Hi மக்களே, குட் மார்னிங். எஸ், இப்போ வந்து mysore போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா சென்னையில் உங்களுக்கே தெரியும், வெயில் தாங்க முடியல. அப்படியே சும்மா தக்க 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 தக்கன்னு எரியுது.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
சரி, இந்த சம்மர்ல எங்க போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ ஃப்ரெண்ட் வந்து mysore ல கூர்க் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு, அங்க போங்க சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சடன்லி பிளான். இந்த வீடியோல உங்களுக்கு mysore ல நாங்க போகக்கூடிய எல்லா இடத்தையும் சுத்தி காட்ட போறோம். அப்படியே கூடிய ஃபாலோ பண்ணுங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துட்டம்மா நீ.
நீ வாய் மூடுடி, வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு. எஸ், ஒருபடியா வந்துட்டோம். இங்கே தான் இன்னைக்கு நான் ஸ்டே பண்ண போகிறோம். இது mysore ல என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட வீடு. அவங்க தான் வாங்க இங்கே ஸ்டே பண்ணிக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தா அப்படி மிரண்டுட்டாங்க. வீடு அப்படி அரண்மனை மாதிரி இருக்கு. இப்போ இங்கேயே ஸ்டே பண்ண போது வீடியோ எடுத்துருப்பேன். பட் வந்த உடனே நான் மொபைலை தூக்கிட்டு சுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இவன் எதுக்குலாம் நம்ம வீட்டை நோட்டை விடுதான்னு சொல்லி ஒரு மாதிரி சந்தேகப்பட்டுருவாங்க. அதனால அப்புறமா வீடை காட்டுறேன். இப்போதைக்கு ரூமுக்குள்ளே வந்துட்டோம். பெட்ட பாரு, ஐயோ ஐயோ.
அட குரங்கு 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 பிறந்த குரங்கு.
Yes, morning tiffin Gujarat idli. இது வந்து இது எந்த ஊர் dosa sir?
Mysore dosa.
Mysore dosa.
Mysore dosa.
Chutney
Coconut chutney.
Coconut chutney, Sweet சட்னியா?
Sweet chutney. Sweet.
ஸ்வீட்டா இருக்கு.
ஸ்வீட்.
அடடே,
ஆச்சரியக்குறி. லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ஸ்வீட் சட்னி சாப்பிட்றேன்.
பல்லியா?
என் ஒய்ஃப் ஒரு சட்னி வைப்பாங்க, கெட்டு போன சட்னி ஸ்பெஷலிஸ்ட்.
டேய், இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்குடா.
ಯಾರು ಮೇಡಮ್?
ನಾವು ಚಟ್ನಿ ಮಾಡ್ಬಿಟ್ಟು, ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಚಟ್ನಿ ಮಾಡ್ಬಿಟ್ಟು 5 ದಿವಸ ಒಳಗಡೆ ಇರುತ್ತಲ್ಲ.
ಅದೊಂದು ಕಾಳದು ಮಾಡ್ತಿಲ್ಲ. ಕೆಟ್ಟೋಗಿರೋ ಚಟ್ನಿ.
ಕೆಟ್ಟೋಗಿನ ಚಟ್ನಿ ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್, ಕೆಟ್ಟೋಗಿದ ಚಟ್ನಿ ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
Thank you. S, ஆமாம், இப்போ வந்து mysore ல எங்கே சுற்றி பார்க்கலான்னா ஜூக்கு கூட்டிகிட்டு போகலான்னு ஜூக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இந்த ஜூ தான் நம்ம ஊர் வண்டலூர்லேயே இருக்குது. பட் இருந்தாலும் இங்கே என்ன அனிமல்ஸ் இருக்க போதுன்னு தெரியல. என்னம்மா குழந்தையோட வர?
என்னங்க பண்ணோம்?
ஆக்சுவலாக இந்த குழந்தைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது. நாங்கள் எதுக்கு இப்போ சுற்றி பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்னா, ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா அதெல்லாம் பார்க்க டைம் இருக்காது, குழந்தைய மெயின்டைன் பண்ணணும்.
எப்படா அந்த மாதிரி பிள்ளைகளை எல்லாம் வச்சு கொஞ்சிறீங்க?
ஸோ இந்த இளம் கப்புள்ஸு ஜாலியாக இப்போவே சுற்றலான்னு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி வந்தோம். ஆனால் என் ஃப்ரெண்டு ஒரு கப்புள் வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஜாலியாக சுற்றணும், குழந்தைய எங்கள் கையில் கொடுத்துட்டு அவங்க ஏதோ இளஞ்சோடி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஹாய் சொல்லு செல்லக்குட்டி. ஹாய் சே ஹாய்
ஹாய் ஹாய் சொல்லு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஸோ உள்ள என்னென்ன இருக்குன்னு தெரியல, நிறைய பார்க்க போகிறோம். புதுசாக இருக்கு.
என்னங்க, எனக்கு அந்த கிளி வாங்கி கொடுங்கங்க.
எதுக்குமா?
வீட்டுல பேசுறது.
பேசுறது கிளி வேணுமா? அதான் நீ இருக்கியம்மா, நீயே எனக்கு பேசக்கூடிய கிளி தான்.
எந்த
எங்க கீ கீன்னு கத்து கத்து, கீ கீன்னு கத்து, கீ கீ.
எனக்கு கத்த தெரியாது.
உன் பேர் என்ன?
மரியா.
Key key.
Joke joke இல்லையா?
இல்ல.
அவங்க போட்டோ எடுக்கிறாங்க, உங்களுக்கு என்ன அங்க வேலை?
நம்ம ஊர் பொண்ணுங்க.
வீட்டுல வந்து சேர்க்க போறீங்களா? நம்ம ஊர் பொண்ணுங்கன்னா என்ன உங்களுக்கு?
இல்லம்மா இல்லம்மா
பக்கத்துல நான் இருந்துக்கினே இப்படின்றீங்கன்னா அப்ப நான் இல்லைன்னா எந்த பொண்ணுங்க கூடலாம் இப்படி இருப்பீங்க? கிட்ட கிட்ட நின்னு.
இல்ல, அதுக்கு இல்லம்மா, நாளை பின்ன ஏதாவது ஹெல்ப் நம்ம மெட்ரா.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, அதெல்லாம் பசங்க கூட இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதுக்கு தானே நான் இருக்கேன் கூட.
இப்ப நான் தொலைஞ்சு கிளஞ்சு போகணும்.
அப்படியேவா தொலைச்சு போயிடுவீங்க?
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
என்னங்க ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே தெரியல.
கிட்ட வாய, கிட்ட வாய. எங்க 6 வித்தியாசம் கண்டுபிடிக்க பாப்போம்.
நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு.
1 2 3 4 5.
அப்ப
மொத்தம் எத்தனை வகையான குரங்கு மரியா?
8 வகையான குரங்குங்க.
8 இல்ல 9.
யாரோட சேர்த்துங்க சொல்றீங்க?
உன்னோட சேர்த்து தான்.
ஏன்னா என்ன பார்த்தா என்ன குரங்கு மாரியா இருக்கு உங்களுக்கு?
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
செம்மையா இருக்கு.
ஒரு போட்டு கம்முனு சொல்லக்கூடாதுன்னாங்க.
Hello, hi. Oh my god,
எப்படி படுத்து கிடக்குது பாருங்களேன்.
எப்படி படுத்துருக்கு பாரு.
மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை வரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
செம்மையா இருக்குல்ல கொரில்லா?
ஆமாங்க.
செம, அந்த கொரில்லா மாதிரியே பறந்துருக்கலாம் பாரு. எந்த கவலையும் இல்லாம ஜாலியா ரிலாக்ஸா கால் மேல கால் போட்டு தூங்குது.
நீ பார்த்த
மரியா எங்க பாரு,
ம்
என்னது இது?
ரைனோசரஸ்.
ரைனோசஸா?
ஆமா.
செல்ல மாதிரி நிக்க போறோம். அப்போப்பா பயங்கரமா இருக்கு.
ம் இப்பதான் அசையுது.
ஏ வருது வருது, come on come on.
Shoe
என்னது மரியா இது?
ரைனோசரஸ்.
ஆ, இங்க பாரு, என்னது இது? இது பேர் என்ன சொல்லு?
ரைனோரசஸ்.
ரைனோ.
நீங்க வேற கம்னு.
பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட.
அப்பா, இது என்னது மரியா?
சீட்டா.
சீட்டானா
சிறுத்தை.
உச்சா போதா? எங்க போகுது மரியா அது?
தெரியலங்களே எனக்கு.
இப்ப திடீர்னு பாஞ்சு இங்க வந்தா என்ன பண்ணுவ?
ஏன் அதான் கிளாஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
ஆ, சீப்ராப்ல.
ஆமாங்க.
அதுக்கு ஏன் தெரியுமா சீப்ரான்னு பேர் வந்துச்சு?
ஆ சொல்லுங்க.
முன்னாடி வந்து அது ஊருக்குள்ள வந்து இந்த கேட்டெல்லாம் தாண்டி வந்துருமா. அப்போ பார்க்கறவங்களாம் சீ சீ சீன்னு விரட்டுவாங்களாம்.
அதெல்லாம் இல்லை.
சொல்றத கேளு, சீ சீன்னு விரட்டுவாங்களாம்.
ம் ம்
ஒரு வாட்டி அது போகும்போது என்ன ஆச்சா, அதுக்கு மேலே ஒரு புறா ஒன்று உட்காந்துச்சான்.
ம்
ஆனால் சீப்ரா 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 சீப்ரான்னு சொல்லி அதுக்கு பேரு ஜீப்ரான்னு வச்சுக்கிட்டாங்க.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி பெயர் காரணம் அப்படின்லாம் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோ, ஓகேவா?
சரி சார்.
யாரும் கேட்கல, டக்குனு வா.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஜீப்ராவை தமிழ்ல ஏதோ சொல்லுவாங்களே, ஐயோ நரி குதிரை.
நரி குதிரை இல்ல, வரி குதிரை.
வரி குதிரையா?
இதுக்கு நானே பரவாயில்ல.
பரவா படிடா.
நடக்க முடியல பட்டு உட்காரலாமா? எம்மாடியோ எம்மாடியோ உட்காரு.
ஒரு 200 ரூபாய்க்கு கஞ்சம் பண்ணி இப்படி உட்கார வச்சுட்டீங்களேங்க. 200 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அப்படியே வேன்லயே கூட்டு போய் காமிச்சிருப்பாங்கல்ல.
200 ரூபா நீ, அந்த 200 ரூபா நீ கொடுத்துருக்கலாம்ல.
ஏன் நான் கொடுக்கணும்? நீங்க சம்பாதிக்கிற காசுல நீங்க தானே கொடுக்கணும்.
சம்பாதியா உன்கிட்ட காசே இல்லையா?
என்கிட்ட இல்லைங்க.
அழகா வண்டியில போலாம், 200 ரூபா கொடுன்னு. நான் கொடுக்க முடியாது, நீங்க கொடுன்னா போ நாட. இப்போ
என்கிட்ட இது காசு, நீங்க கொடுத்து வச்சாதான் என்கிட்ட காசு.
வச்சிருக்கல, ஒரு 200 ரூபா நீ செலவு பண்ணி தானே என்ன நம்ம ஜாலியா போயிருக்கலாம்ல.
நான் ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்டேன்ல, நீங்க தானே வேணாம் நீங்க.
சரி ஓகே பரவாயில்ல, நடக்குது, உடம்புக்கு நல்லதுதான், வா. பின்ன உட்காருக்கியா போலாமா?
வாங்க போலாம். அதானே நடராஜா தானே கூப்பிட்டு வந்தீங்க, ஏன் சொல்லுங்க.
கைப்பிடி.
அந்த மானை புடிச்சிட்டு வந்து கொடுங்கணுங்க.
மானா அதோ செல்கிறது, அந்த மான் எனக்கு வேண்டும்.
ஆமாங்க.
நீ இந்த ஜூல எந்த அனிமல் வேணா கேளு, முடிஞ்சா பிடிச்சவன். மான் மட்டும் வேணாம்.
ஏங்க?
ஆமாம்மா, இப்படிதான் ஒரு வாட்டி என்ன பண்ணாரு ராமர் வந்து சீதா கிட்ட மான் கேட்டாங்களாம். அவர் மானை பிடிச்சிட்டு வரதுக்குள்ளால ராவணன் வந்து சீதாவை கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி நான் மானை பிடிக்கிற கேப்ல உன்னை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்கன்னா,
வாயிலே ஈஃபில் டவர் கட்டலாம், ஆனா நட்சத்திரத்துல கக்கூஸ் கூட கட்ட முடியாது.
இப்போ ஒருவேளை உன்னை யாராவது கடத்திட்டு போனா என்ன பண்ணுவ?
என்னெல்லாம் யார் கடத்தின்னு போவா உங்களை தவிர.
சரி மான் தானே வேணும்,
ஆமா, இப்பயே போய் புடிச்சிட்டு வாங்க.
அந்த மான் அந்தமான் சென்றாலும் அதை பிடித்து வந்து இந்த மானுக்கு சொந்தமானாக்குவேன்.
எல்லாருக்கும் அதுல போட்டோக்கு வீடியோ கொடுக்குறீங்க, போஸ்ட் கொடுக்குறீங்க. எனக்கு ஒரு மானை புடிச்சிட்டு வந்துக்கிறதுக்கு வர மாட்டேன்றீங்க.
மானை பிடிச்சிட்டு வரலாம், ஆனா என்ன பிடிச்சிட்டு போயிடுவாங்க பரவாயில்லையா?
அதெல்லாம் புடிச்சிட்டு போக மாட்டாங்க, உங்களை விட்டுருவாங்க. எனக்கு குட்டி மானை புடிச்சிட்டு வாங்க.
நானே உனக்கு ஒரு மான் குட்டி தானே.
சும்மா காணேத்துறாமன
1 2 3 எலிஃபென்ட் இருக்கா?
ம்.
Hi, very good. Yeah, ஏன் மார்னிங் எக்ஸசைஸ் பண்ணலையா வீட்ல?
அசிங்கப்படுத்துற என்ன?
நாகர் நாகர்
இல்ல நடந்து நடந்து டயர்டாயி எம்மாடியோ இடிச்சிடாதீங்கப்பா. கடைசியில் எண்ட்ல வந்து ஒரு போலீஸ் சோடாவோட
ஒரு ஐஸ்கிரீமோ.
முடிச்சலாம்னு சொல்லி முடிச்சிட்டோம்.
நான் முன்னாடியே சொன்னேன், அந்த ஜூக்குள்ள போனீங்கன்னா 200 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த கார்லயே கூட்டு போய் விடுவாங்கன்னு. மெனக்கெட்டு 2 மணி நேரம் உள்ள போய் எங்களை நடக்க வச்சு கூட்டு வந்தீங்கன்னா அப்ப எப்படி இருக்கும்?
எல்லாம் உடம்புக்கு நல்லதுதான்.
உடம்புக்கு நல்லது. எவ்வளவு வேர்த்து போகுது. அதுக்கு உள்ள சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா?
கரெக்டு தான். அதான் இது வாங்கி கொடுத்தோம்ல.
உள்ள சாப்பிட வாங்கி கொடுத்தீங்களா? இங்க வந்து வாங்கி கொடுக்குறீங்க.
ஓகே, சூப்பரா வந்து ஜூ பார்த்துட்டோம்.
டேய்
அடுத்து
ஆனா பார்த்தேன்,
வண்டலூர் இல்லடா.
அண்டலூஸ் இல்லையா?
எல்லாமே பார்த்தேன்.
Mysore zoo பார்த்துட்டோம். அடுத்து எங்களுக்காக அங்க லஞ்ச் ரெடியா இருக்கு. இதை முடிச்சிட்டு இந்த மைசூர்ல ஒரு முக்கியமான இடம் போக போறோம். ஸோ அடுத்த வீடியோல அது என்ன இடம், ஏன் இப்பவே சொன்னேன்?
இப்போதானே போற வழி தானே.
உன்னை வச்சுட்டு என்ன
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிறத பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதுதான் mysore பேலஸ். mysore மகாராஜா கட்டின பேலஸ் தான் கட்டி வச்சிருக்காங்க. இந்த காலத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கே படாத பாடுபட வேண்டியிருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அந்த காலத்துல உள்ள பிரம்மாண்டமான பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இந்த mysore மகாராஜாவுடைய பேலஸ் தான் உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோல நாங்க காட்ட போறோம்.
என்னங்க, எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க.
என்ன ஆசைமா?
எனக்கு இதே மாதிரி ஒரு பேலஸ் எனக்காக கட்டி கொடுக்குறீங்களா?
செருப்பால் அடிப்பேன் வா.
ஒரு வைஃப்காக பேலஸ் கட்டி தரலன்னா அப்பெல்லாம் நீங்க என்ன ஹஸ்பண்ட்?
உனக்கெல்லாம் தாலி கட்டினா பெரிய விஷயம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மரியா பாத்துக்கோ.
என்னங்க?
ஆனா அதுக்குள்ள அதுதான் mysore மகாராஜா யூஸ் பண்ண வெத்தலை பெட்டி. அவங்க பரம்பரையில எல்லாரும் யூஸ் பண்ண வெத்தலை பெட்டி. ஆனா ஒண்ணு இருக்குல்ல, அது mysore மகாராஜா யூஸ் பண்ண தாயத்து, இடுப்புல கட்டின தாயத்து.
அவ்வளவு பெரிய தாயத்தை கட்டினாரு.
அவ்வளவு பெரிய இடுப்பு, பெரிய ஆள் அவரு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அக்கா என்னக்கா இது?
இது வந்து மகாராஜா என்டர்டைன்மெண்ட் பிளேஸுங்க.
அப்படி என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணாதீங்க?
ஏதோ ஒரு 2-3 பொண்ணுங்களோ இல்ல ஒரு 10 பொண்ணுங்களோ வச்சு டான்ஸ் ஆடி என்டர்டைன்மெண்ட் ஜாலியா ஜல்சா பண்ணுவாராம்.
ஓ சரியா, mysore மகாராஜா இங்கதான் என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்காராம்.
இப்ப என்ன பண்ணுன்றீங்க?
நானும் அதே மாதிரி.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
கூட ஒருத்தி வச்சுக்கனே நீங்க இப்படி இருக்கீங்கன்னா அப்ப நாங்களா இல்லன்னா என்னென்ன பண்ணுவீங்க நீங்க?
மகாராஜாவே என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்காரு, நான் பண்ணக்கூடாது?
நீங்க பண்ணக்கூடாதுங்க. அவர் என்டர்டைன்மெண்ட் பண்ண அவர் இது பண்ணிட்டு போட்டோம்.
mysore மகாராஜா பாத்துங்க, நீங்க ஏன் சந்தோஷமா இருந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணல போல, அதனாலதான் சந்தோஷமா இருந்தீங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
இதான் mysore மகாராஜா யூஸ் பண்ண தங்கத்தேரா?
ஆமா.
அப்பா மரியா, அடிக்கடி கேட்பாங்கல்ல, நீ என்ன அவ்வளவு பெரிய mysore மகாராஜாவான்னு. இவர்தான் அவரு. இங்க பாரு மரியா, நம்ம விஜய் டிவில ராமர் தான் இருக்கார்ல, அவரு சிலை இது.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
என்னங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்லம்மா, சாம mysore மகாராஜா பொண்ணே கல்யாணம் பண்ணிருக்கலாமோன்னு தோணுது.
ஏங்க?
ஒருவேளை அவங்கள கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த சொத்து ஃபுல்லா எனக்கு வந்திருக்கும்ல, இந்த பேலஸ்க்கே நான் ஓனரா இருப்பேன்.
இந்த மூஞ்சிக்கு என்ன கட்டின்னு இருக்கிறதே பெரிய விஷயம். இதுல mysore மகாராஜா பொண்ணு வேணுமா உங்களுக்கு?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அது ஒண்ணு இல்ல, கூட்டத்துல எங்கேயாவது தொலைஞ்சு தொலைஞ்சு போயிருக்கான். mysore பேலஸ் வந்து 4 வாட்டி கட்டிட்டேன், மரியா மரியா மரியான்ட்டு. நான் இந்த பக்கம் போனா அவ அந்த பக்கம் போறா, பெப்பரப்பேன்னு பார்த்துட்டு. அதனால நீ எங்கேயும் என்னை விட்டு பிரியக்கூடாதுதான் இந்த பாதுகாப்பு.
இந்த பாதுகாப்பு நான் எவ்வளவு உங்களை கூப்பிட்டுருப்பேன்.
இதுக்கப்புறம்
உள்ள என்ட்ரி ஆனதுல இருந்து உங்களை கூப்பிட்டு நின்றேன். காணாம போயிட்டீங்க, எங்க பாதி தூரத்துல காணாம போயிட்டீங்க. நாங்க 2 பேரும் 3 பேர் தான் உங்களை தேடி நின்றோம்.
சரி, இனிமே நம்ம பிரியக்கூடாது, ஓகேவா?
சரி.
இதுதான் எங்களுடைய பலத்த பாதுகாப்பு. கமான்.
ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி.
பாய்.